சிறுகதையை எழுதிய ராஜ்கோகுல் பேசுகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அப்பாவை இழந்த பாஸ்கரனுக்கு அவனது அம்மா லட்சுமி அங்குமிங்கும் தேடி அலைந்து பெண் பார்த்து கொண்டிருந்தாள். மூன்று வருடம் தேடிய பிறகுதான் ஜெயராணி, கல்யாணி எனும் இரண்டு பெண்கள் ஜாதகப்படி பொருந்தி வந்தனர். அந்த சமயத்தில் ஜெயராணியைத்தான் மணமுடிக்க வேண்டுமென்று அம்மா ஆர்வமாகச் சொன்னாள். ஆனால் பாஸ்கரன் கேட்கவில்லை. சொல்கிறது கேளுங்கம்மா, இந்த ஜெயராணிக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயசு தான். இன்னும் பத்து வருஷம் போச்சுன்னா அவளுக்கு வயசான மாதிரி தோற்றம் வந்துடும். நான் ஆம்பிள்ளை, இளமையாகவே இருப்பேன். என்னையும் அவளையும் ஒன்றா பார்க்குறவங்க அவளை என் அக்கான்னு சொல்லுவாங்க. பையனை விட பெண்ணுக்கு ஏழு எட்டு வயசு குறைவாக தாம்மா இருக்கணும். அப்போ தாம்மா கடைசி வரைக்கும் ஜோடி பொருத்தம் சரியாக இருக்கும். கல்யாணி என்னை விட ஏழு வயசு சின்னவளாக இருக்கா. அவள் தாம்மா எனக்கு பொருத்தம். நான் அவளை தாம்மா கல்யாணம் பண்ணுவேன் என்று ஏதோ இருபது ஆண்டு முப்பது ஆண்டு திட்டம் போட்டு புத்திசாலி போல பேசினான். அர்த்தமற்ற பிடிவாதம் பிடித்து கல்யாணியை கைப்பிடித்தான் அன்றைய பாஸ்கரன். இன்றைய பாஸ்கரன் கடிகாரத்தை பார்த்தார். முற்பகல் பதினொன்று முப்பது. ச்சே, இந்த இரண்டு மாதத்திற்குள் இந்த கல்யாணி எப்படியெல்லாம் மாறிவிட்டாள்! இன்று காலையில் ஆஃபீஸ் கிளம்பும்போது கூட எப்படி எடுத்தெறிந்து பேசிவிட்டாள். நீங்கள் பேசாமல் கிடங்க சும்மா, எனக்கு தெரியாதா என்ன? கரண்ட்டு பில் கட்ட இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது, ஏன் இப்படி கிடந்து பறக்கிறீங்க? ச்சே, மனுஷன் ரிட்டையர் ஆனாலும் ஆனார், வேலை ஒன்றும் கிடையாது, ஒரே தொண தொணப்பாக போச்சு. சரி சரி, பொழுதனைக்கும் டிவி பார்க்காம வீட்டை சுற்றி ஒட்டடை அடித்து சுத்தம் பண்ணுங்க. நான் ஈவினிங் வர்றதுக்குள்ளே பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. சிடு சிடுவென பேசினாள் கல்யாணி. பாஸ்கரனின் அம்மா இறந்து போய் ஆறு வருடம் ஆகிவிட்டது. பாஸ்கரனும் ரிட்டையர் ஆகிவிட்டார். அவர் ரிட்டையர் ஆகி இரண்டு மாதம் ஆகிவிட்டது. ஆனால் கல்யாணிக்கு இன்னும் முழுதாக ஏழு வருஷம் சர்வீஸ் இருக்கிறதே. அவள் இன்னும் ஆஃபீஸ் போய் வந்து கொண்டிருக்கிறாள். அவனது திட்டத்திற்கும் எண்ணத்திற்கும் மாறாக பாஸ்கரன் தன் நாற்பது வயசிலேயே ஐம்பது வயசுக்குரிய தோற்றத்தை பெற்றுவிட்டான். கல்யாணி வேலைக்கும் போய்கொண்டு இரண்டு குழந்தைகளையும் வளர்த்து பராமரிக்கும் பொறுப்போடு அயராது சுவையாக சமைத்தும் போட்டாள். சளைக்காமல் சாப்பிட்ட பாஸ்கரன் உடல் உழைப்பும் இல்லாமல் நாற்பது வயசிலேயே தொந்தியும் தொப்பையுமாக ஆகிவிட்டான். ரிட்டையர் ஆனபோது பாஸ்கரனுக்கு எழுபது வயது தோற்றம் வந்துவிட்டது.
போன வாரம் இவர்கள் ஐயப்பன் கோவிலுக்கு சென்றிருந்த போது கல்யாணியின் புது மேனேஜரும் அங்கு வந்திருந்தார். அவர் பாஸ்கரனை காட்டி, உங்கள் அப்பாவா இவர் என்று கல்யாணியிடம் கேட்டுவிட்டார். ரொம்ப அவமானமாகிவிட்டது பாஸ்கரனுக்கு. அதை வெளிக்காட்டாமல் இருக்க ரொம்ப சிரமப்பட்டார். ஆனால் கல்யாணியோ தனது சுறுசுறுப்பான பழக்க வழக்கங்களாலும் கட்டுப்பாடான உணவு முறைகளாலும் உண்மையான வயசை விட தோற்றத்தில் பத்து வயசு இளமையாக இருந்தாள். ஐம்பது வயசிலும் முப்பத்தைந்து வயசு காரியைப் போல மிடுக்காக வளைய வந்தாள். அதனாலேயே அவரை கண்டாலே அவளுக்கு இளப்பம். கார் ஓட்ட கற்றுக்கோங்கன்னு அப்போவே அடிச்சுக்கிட்டேன். கேட்டிங்களா நீங்கள்? நான் சொன்ன எதைத்தான் கேட்டீங்க? நான் வேண்டாம் என்று சொல்லியும் கேட்காம மாருதி ஆல்டோ காரை வாங்கி நிறுத்தினீங்க. அது வேஸ்ட்டாக நிற்கிது. நீங்கள் ஓட்ட கற்றுக்கிட்டு இருந்தால் இப்படி வீணாக பொழுத கழிக்கிறதுக்கு பதிலாக எனக்கு டிரைவர் வேலையாவது பார்க்கலாமே. இது நேற்று காலை ஆஃபீஸுக்கு கிளம்பும்போது கல்யாணி முழங்கிய வசனம். என் புத்தியைத்தான் சோட்டாலே அடிக்கணும். நான் பெரிய புத்திசாலின்னு நினச்சேன். ஒழுங்கா அம்மா சொல்கிறதை கேட்டு அந்த ஜெயராணியையே கட்டியிருக்கலாம் என்று அலுத்து கொண்ட பாஸ்கரன் தன்னைத்தானே நொந்து கொண்டார். பாவம், அவருக்கு புரியவில்லை. எந்த ராணியை கட்டியிருந்தாலும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளாவிட்டால் வேறு வகை பிரச்சனை ஏதாவது வந்திருக்கும் என்று. கதை நிறைவடைந்தது. குறிப்பு: இது குறித்து அன்றைய குமுதமிதழை தயாரித்த இசையமைப்பாளர் கங்கை அமரன் சொன்ன கருத்து. அது கணவனுக்கும் மனைவிக்கும் வயசு வித்தியாசங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. வயசில் மூத்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட மனசு ஒத்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டால் எந்த பிரச்சனையும் வராது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.